மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்புநல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமானே ஆம்பரேஸ்வரர் திருப்பாதங்கள் போற்றி. உலகமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய காஞ்சி மகாபெரியவருடைய பொன்னார் திருப்பாதங்களை சேவித்து உலகமெல்லாம் வாழக்கூடிய சங்கரா தொலைக்காட்சியின் ஆன்மீக அன்பர்களுக்கும் இனிய நேயர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சத்து நெகிழ்வான வணக்கங்களை அன்போடு பதிவு செய்கின்றோம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஆன்மீக அன்பர்களே, நம்முடைய காஞ்சி மகான் தொடர் கடந்த பல்வேறு நாட்களாக குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லோருடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் தொட்டு மிகச் சிறப்பாக சென்று கொண்டிருப்பதற்கு நேயர்களாகிய நீங்கள்தான் காரணம். அந்த வகையில் இதை பார்க்கின்றீர்கள், பலருக்கும் இதை பற்றி சொல்கின்றீர்கள். ஒவ்வொரு நாளும் மாலையில் வரக்கூடிய சங்கரா யூடியூப் என்கின்ற இணையதளத்திலும் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அனந்த கோடி அன்பர்களுக்கும் 1000 கோடி நமஸ்காரங்கள். இன்று நாம் காஞ்சி மகான் தொடரில் பார்க்க இருக்கக்கூடியது 63 நாயன்மார்களை மையப்படுத்திய ஒரு நாயன்மார் கதையை பெரியவா நெஞ்சுருகி சொன்னது. ஒரு அதிகாலை வேளை மகாபெரிய சுவாமிகள் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். நாள்தோறும் ஒரு அன்பர் அவருக்கு அரைத்து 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 சந்தனத்தை கொடுப்பார். பெரியவர் ஒரு பூவையோ புஷ்பத்தையோ வில்வத்தையோ சந்தனத்தையோ அல்லது அபிஷேகத்திற்கான நீரையோ எதை கொடுத்தாலும் புண்ணியம் என்று நம்பக்கூடிய அந்த ஆச்சாரியர் இவருடைய அளவு கடந்த பக்தியை பார்த்து கொண்டே வந்தார். நாள்தோறும் இடி இடித்தாலும் மழை பெய்தாலும் அவர் வருவார். ஆஸ்தான பூபதி குளிப்பார். எல்லாம் சந்தனத்தை அரைச்சு பெரியவாளுக்கு கொடுக்கறத மௌலீஸ்வரர் பூஜைக்கு அவ்வளவு நியமத்தோடு செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் அவர் வருவதற்கு தாமதமாகிவிட்டது. அன்று யாரோடும் பேசவில்லை. பூஜையெல்லாம் முடிந்தது. இரவு உறங்குவதற்கு முன்பு அவர் பெயரை சொல்லி அவரை அழைத்து வாருங்கள் என்றார். நீ செய்கிற பணி மகாராஜாவுக்கு இணையானது தெரியுமோ அப்படின்னார். அவர் வெக்கிச்சு நின்ட்டார். பெரியவா உத்தரவு அப்படின்னு இப்படி தோளில் போட்டிருக்க துண்டை இடுப்பில் கட்டி திருப்பியும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, பெரியவா நானே ஏதோ மடத்தில் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு இந்த வாழ்க்கை இதுதான் பேரின்பம்னு சொல்லி கைங்கரியம் பண்ணிட்டு போயின்னு இருக்கேன், நான் போய் மகாராஜாவுக்கு சமம்னு பெரியவா கிண்டல் பண்ணுறேன்னு அப்படி வாயை பற்றிட்டு அவருக்கே உரிய பாணியில் பதிவு செய்தார். இப்போ பெரியவா சொன்னால், 12ஆம் திருமுறைங்கிற சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தில் 63 நாயன்மார் கதை இருக்குது.
அதில் மதுரை மாநகரில் மூர்த்தி நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். மிகப்பெரிய சிவன் மீது பக்தி கொண்டவர், தீராத காதல் கொண்டவர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொல்லுவோமே, அப்படி எம்பெருமான் திருமேனியில் நாள்தோறும் சந்தனத்தை அபிஷேகம் செய்து சந்தன காப்பு செய்து சிவபெருமானுடைய திருமேனியை உச்சி குளிர்விக்கச் செய்து ஆனந்தப்படக்கூடிய அடியார் அந்த மூர்த்தி நாயனார். சந்தனத்தை அரைத்து தருவது, இறைவனுக்கு சந்தன காப்பு செய்வது, சந்தனத்தால் மேனியை மணக்கச் செய்வது என்று எம்பெருமானையே மகிழ்விக்கக்கூடியது மூர்த்தி நாயனாருடைய வாடிக்கையாக இருந்தது. அந்த சமயத்தில் கர்நாடக பகுதியைச் சேர்ந்த ஒரு மன்னன் படையெடுத்து வந்தான். பாண்டிய நாட்டை அடிமையாக்கினான். அந்த பாண்டிய நாட்டில் தன்னுடைய சமண சமயத்தை பரப்பினான். சைவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து சமணத்தை வளர்ப்பதற்கு யாரெல்லாம் காரணம் என்பதை ஆராய்ந்தான். சைவ சமய வளர்ச்சிக்கு தொண்டு செய்பவர்களை எல்லாம் தடை செய்தான். அந்த சமயத்தில் இந்த மூர்த்தி நாயனார் சந்தனக்கட்டை கொண்டு ஆண்டவனை அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து பூஜிப்பதை அறிந்தார், புரிந்தார், தெரிந்தார். அதற்கு முற்றுக்கட்டை போடுவதற்கு சந்தனக்கட்டையை தட்டுப்பாடாக்கினார். பிறகு நிறுத்தினார். எங்குமே கட்டை கிடைக்கவில்லை. ஆனந்த கண்ணீர் வரவைக்க வேண்டிய மூர்த்தி நாயனாருடைய கண்ணில் எம்பெருமானுக்கு சந்தனக்கட்டை இல்லையே என்று கண்ணீர் மல்க அழுதார். ஒரு நாள் அவருக்கு சிந்தனை உதயமானது. கல் இருக்கிறது, கட்டைதானே இல்லை என்று தன் கையவையே கட்டையாக்கி நாள்தோறும் சந்தனத்தை அரைத்தார். உள்ளே இருக்கக்கூடிய இரத்தம் பீரிட்டு குருதி கொட்டிய போது எம்பெருமான் கரம் பிடித்து சொன்னார், அப்பா, சந்தனக்கட்டை தட்டுப்பாடு வந்தபோதும் நீ இவ்வளவு அன்பு செலுத்துகின்றாயே, இன்று மாலை இதற்கு தட்டுப்பாடு செய்த மன்னன் இறப்பான், நீயே மண்ணுக்கு மன்னனாவான் என்று ஒரு அசிரீதி சொல்லிவிட்டு எம்பெருமான் போய்விட்டார். நடந்த கதை. பெரியவா உருக்கமாக சொல்றா, அந்த சந்தனம் தேய்ச்சி தர்றவர்கிட்ட. இவனுக்கு ஆச்சரியம். முடிச்சு பார்த்தா வெடிகாலையில் வேலை, கனவு. ஆனால் மறந்துவிடக்கூடாது, இந்த சந்தனக்கட்டைக்கு தட்டுப்பாடு வைத்த அந்த கர்நாடகாவிலிருந்து பாண்டிய நாட்டை அடிமைப்படுத்திய சமண சமயத்தை பரப்பிய அந்த மன்னன் அன்றைக்கே நோய்வாய்ப்பட்டு இறக்கின்றான். மறுநாள் காலை அந்த ஊரின் வழக்கப்படி திருக்கோயிலினுடைய வாசலில் இருக்கக்கூடிய பட்டத்து யானையிடத்தில் மாலையை கொடுத்து அங்கும் எங்குமாக சென்று அந்த யானை யாருக்கு மாலையை போட்டு மரியாதை செய்து ஆராதனை செய்கிறதோ அவரே இளவரசர் என்று தீர்மானம் செய்யப்படுகிறது. பட்டத்து யானை மாலையோடு வந்தது. ஒன்றும் அறியாமல் நின்று கொண்டிருந்த மூர்த்தி நாயனார் கழுத்திலே பொற்று முதுகிலே சுமந்து பரிவட்டத்தோடு அழைத்து திருக்கோயிலுக்குள் வைந்து ஆராதனை செய்தபோது நீதான் மன்னன் என்று எல்லோரும் கத்திய போது மூர்த்தியார் சொன்னார், என்னுடைய சிவ வேடம்தான் எனக்கு தவ வேடம். நெற்றியில் திருநீறு, கழுத்திலே உத்தராட்சம், இடுப்பிலே காவி, இதோடுதான் நான் அரசாட்சி செய்வேன் என்று சொல்லி மன்னனாக பதவியேற்றார். சந்தனத்தால் ஆண்டவனை குளிர்வித்து மன்னனானார் மூர்த்தி நாயனார். நீ அந்த சந்திரமௌலீஸ்வரருக்கு நாள்தோறும் சந்தனம் தருகிறாயே, நீனும் ஒரு ராஜா ராஜாதான் என்றார். அவனுடைய கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்தது. இது போன்ற ஆயிரம் அதிசயம் அற்புதம் நாளை தொடரும். ஜெய் ஜெய் சங்கரா.